ஹலோ மக்களே, பிக் பாஸ் சீசன் செவன் மலையாளத்தோட கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கேட்டகரியில் எந்த பதினெட்டு கண்டஸ்டன்ட்ஸ் ஆகஸ்ட் மூணாம் தேதி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறாங்களோ அவங்களோட லிஸ்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ இந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு எனக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த பிக் பாஸ் மலையாளத்தோட ரிவ்யூவரான பிக் பாஸ் அன்சிஃபுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஏன்னா பிக் பாஸ் மலையாளத்தை சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் வந்து அவர் ஒரு பக்கம் அவருக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுக்குறாரு. ஸோ அவர் இல்லைன்னா நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட வந்து கன்வே பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இன்னொருத்தர் இன்ஸ்டாகிராமில் ரெகுலராக அப்டேட் கொடுக்குறவரும் இருக்காரு. அவரும் அந்த அப்டேட்ஸ் ப்ரோமோ வந்தாலும் சரி, அப்டேட் வந்தாலும் சரி, நானே பார்க்க மறந்துட்டாலுமே மெசேஜ் பண்ணி இதை போய் பாருங்கன்ற மாதிரி அவருமே சொல்லியிருக்கார். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றிகள் நன்றிகள். இப்போ பிக் பாஸ் மலையாளத்தோட கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டை பார்த்துருவோம். ஓகே, கிட்டத்தட்ட அதுல ஒரு பதினஞ்சு கண்டஸ்டன்ஸ் வந்து கன்ஃபார்ம்டு, ஒரு நூறு சதவீதம் அவங்க கன்ஃபார்ம்டு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அந்த கடைசியா நான் சொல்ல போற அந்த மூணு கண்டஸ்டன்ஸ் மட்டும் கொஞ்சம் சின்ன டவுட்டுகள் இருக்கு. I mean confirm, almost confirm. கடைசி நேரத்துல வைல்ட் கார்டுலாம் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டுகள் வச்சு மாத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படின்றது தான் சொல்லப்படுது. Okay, first Binny Sebastian. Okay, அவங்க வந்து ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ் மக்களே. போட்டோ உங்களுக்கு பின்னாடி ஃப்ரேம்ல வந்துடும். ஓகே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீதா கோவிந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு பாப்புலரான ஒரு சீரியல்ல நடிச்சிருக்காங்க. அந்த சீரியலுமே இப்பதான் எண்ட் ஆயிருக்கு, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த மாசம் தான் அந்த சீரியலே முடிவுக்கு வந்திருக்குது. ஸோ இந்த சீரியல் முடிஞ்ச கையோட என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்து பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கு கரெக்டாக அந்த சீரியல் ஃபேம்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஆடியன்ஸ் அவங்களுக்கான ஃபேன் பேஸ் எல்லாம் இருக்கும்போது சீரியல் முடியும் போது கரெக்டாக அந்த ஃபேன் பேஸ் நல்ல மவுஸ்ல தான் இருந்திருக்கும். இப்போ அதே ஃபேன் பேஸோட இப்போ பிக் பாஸ்குள்ள போகும்போது கொஞ்சம் அவங்களுக்கான ஆதிக்கம் தெரியும். பட் அந்த அளவுக்கு கேம்ல எந்த அளவுக்கு இம்பாக்ட் கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து அவங்க சஸ்டெயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. பார்ப்போம். அடுத்து ரெண்டாவது ஷாரிக் ஷாரிகா. ஓகே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவர், ஒரு ஆங்கர், ஃபீமேல் தான். ஓகே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தயக்கமே படாம ஒரு போல்டான ஒரு உமனா நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த இந்த ஒரு கொஷின்ஸை தைரியமா, எந்த கொஷினாக இருந்தாலும் தைரியமா கேட்கறதா இல்லையும், குறிப்பா வந்து வைரலான கொஷின். இப்போ ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு ஒரு நபர் மேல இருக்குன்னா அந்த கான்ட்ரவர்சியை தயக்கமே படாம ஓப்பனா நெத்திக்கு நேரம் அடிச்சு பேசுறான். அந்த மாதிரி பேசுற ஒரு நபர் தான். அப்போ இங்கேயே அப்படின்னா வீட்டுக்குள்ள எப்படி உள்ள போனா வேற மாதிரி சம்பவங்கள்லாம் இருக்கும்ல, வாய்ப்புகள் இருக்குது மக்களே. அவங்க ஒரு பக்கம் போறாங்க. மூணாவதா பாத்தீங்கன்னா ஷானவாஸ் ஷானு. ஓகே, இவர் ஒரு சீரியல் ஆக்டர், ஒரு யங் ஹீரோ தான், ஒரு நல்ல எஞ்சு. ஸோ அந்த ஹீரோ மெட்டீரியல் கேட்டகரியில் வருவாங்கல்ல, ஸோ இப்படி உள்ள போனாதானே அந்த லவ் ஸ்டோரி சில விஷயங்கள்லாம் உண்டாக்கணும். ஸோ எல்லாம் கலந்த கலவை தானே பிக் பாஸ். ஸோ அந்த கேட்டகரியில இவர் மூலியமா சில விஷயங்கள் வரலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். பட் ஒரு டஃப் காண்டி ஐ மீன் ஒரு டஃப் கண்டஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் போது எனக்கு அந்த ஸ்டார்டிங் அந்த ஃபேஸை பார்க்கும்போது அந்த இம்ப்ரெஷன்ல எனக்கு தோணுது. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குங்கும பூவே அப்படின்ற ஒரு சீரியல்ல நடிச்சிருக்கார். மிஸ்டர் ஹிட்லர் அப்படின்ற ஒரு சீரியலுமே நடிச்சிருக்காரு. ஆனா அந்த பிசிக்கல் கேம்ஸ் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் டஃப் காம்படிட்டரா இருப்பாருன்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. அடு அடுத்ததா பார்த்தீங்கன்னா சைத்தையா சந்தோஷ். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆக்டர், இன்னொரு பக்கம் அட்வொகேட் அப்படின்ற ஒரு ரெண்டு முகங்கள் கொண்ட நபர் தான். ஸோ குறிப்பாக சொல்லணும்னா நிறைய கான்ட்ரவர்சி அவங்க மேலே இருந்திருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களும் அவங்க அம்மாவும் பொண்ணும் வந்து ஒரு ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஐ மீன் ஒரு ரியாலிட்டி ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அந்த ரியாலிட்டி ஷோவில் அஞ்சாவது பொசிஷன் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அந்த அஞ்சாவது பொசிஷன் கொடுத்ததுக்கு அவங்க சண்டை போட்டு எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் வேணும், ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு தான் நாங்கள் டிசர்விங்ன்ற மாதிரி ரியாலிட்டி ஷோலேயே சண்டை போட்டுலாம் இருக்காங்க. அப்போ இந்த பிக் பாஸ் வீடு அந்த மாதிரி ஷோலேயே சண்டை போட்டிருக்காங்கன்னா இந்த வீட்டில் போயிட்டு என்னெல்லாம் பண்ண போறாங்கன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். குறிப்பிட சொல்ல தக்க விஷயம் என்னன்னா அந்த டிராஃபிலாம் ஏதோ கொடுத்துருக்காங்க, நீங்களும் உங்க நீங்களும் வேணாம் உங்க டிராஃபியும் வேணான்ற மாதிரி தள்ளி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ பிக் பாஸ்ல யோசிச்சு பாருங்க என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதையும் பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே, அடுத்து அஞ்சாவதா வந்து பார்த்தீங்கன்னா ஆரியன் கத்துரியா. இவர் வந்து ஒரு ஆக்டர். ஓகே, அவரை பத்தின இன்ஃபர்மேஷன் எனக்கு ஆக்டர் அப்படின்ற மாதிரி தான் கிடைச்சிருக்கு. ஓகே, அடுத்து அக்பர் கான். இவர் வந்து ஒரு மியூசிஷியன், ஒரு சிங்கர், அந்த கேட்டகரியில் ஒரு இருக்கிற நபர். ஸோ ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவையில்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு ரொமான்ஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஸோ கொஞ்சம் மற்றவங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கும் பாட்டு பாடுறதுக்கும் சில சுச்சுவேஷன்லாம் இருக்கும் இல்லையா, அதில் கரெக்டாக இவர் பொருந்துறதுக்கான ஒரு நபராக இருந்திருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது. அடுத்து அதில்லா நசிரின், ஃபாத்திமா நூரின். இவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா லெஸ்பியன்ஸ். ஓகே, ரெண்டு மெம்பர்ஸு. அவங்க ரெண்டு பேருமே அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க, பிக் பாஸோட இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒரு நபர் யாராவது ஒரு நபர் அந்த பிக் பாஸ் சீசன் செவன் மலையாளத்துல போக போறாங்க. அது யாருன்றது தெரியல. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேரேஜ் பண்றதுக்கே நிறைய ஸ்ட்ரகிள். ஸோ அந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டியில் அந்த லெஸ்பியன்ஸ் இது கேட்டகரியில மேரேஜ் பண்றதுக்கே ஏகப்பட்ட தடைகள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் மீறி கல்யாணம் பண்ணி இதெல்லாம் நடந்து இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்க. அதுல யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுதுன்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகே, அடுத்து அபிஸ்ரீ. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூவில இவர் ஒரு சில மூவிஸ்லாம் நடிச்சிருக்காரு. சின்ன சின்ன ரோல்ஸ் தான், பெரிய ரோல்ஸ் இல்லைனாலும் சின்ன சின்ன ரோல்ஸ் தான் நடிச்சிருக்காரு. அபிஸ்ரீன்னும் போது ஒரு பையன் தான், பொண்ணு கிடையாது. ஓகே, அவர் வந்து இன்ஸ்டால நிறைய கண்டென்ட் கிரியேட்டரோ இதெல்லாம் பண்ணியிருப்பார். என்ன அவருடைய காலில் ஒரு சின்ன வேறுபாடுகள் இருக்குது. என்னன்னா ஒரு கால் பெருசாகவும் ஒரு கால் சின்னதாகவும் இருந்திருக்குதே தவிர்த்து ஹேண்டிகேப்ட்லாம் கிடையாது. பட்டு சில பேருக்கு நம்ம கூட கேள்விப்படுறோம்ல, கொஞ்சம் லைட்டா காலோட நீளம் வந்து அதிகமா இருக்கிற மாதிரி நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம்ல, அந்த கேட்டகரியில இருக்கிற நபர் தான் இவரு. இவர் ஒரு பக்கம். அடுத்து நெவின். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷன் கொரியோகிராஃபர், எல்ஜிபிடி கம்யூனிட்டியை சேர்ந்தவர். ஸோ பிக் பாஸ் மலையாளத்தை பொறுத்தவரையுமே எல்ஜிபிடியை சேர்ந்த சமூக மெம்பர்ஸ் வந்து எல்லா சீசனுமே பரவலாகவே வர்றது இருக்குது. அது சீசன் ஃபோர்ல இருந்து நம்ம கன்சிஸ்டண்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி சீசன் நான் பார்த்தது கிடையாது, சீசன் ஃபோர் சீசன் ஃபைவ்லாம் நான் பார்த்ததால சொல்றேன். அந்த கேட்டகரியில மினிமம் ஒன்னா ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த கேட்டகரியில எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ இதுல வந்து எல்ஜிபிடி அந்த கே கேட்டகரியில இவர் வராரு. இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் மலையாளம் இருக்கு இல்லையா, அதுல ஜான்மோனி, அபிஷேக் ஜெய்தீப் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே டிரான்ஸ்ஜெண்டர், அந்த அந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டியை சேர்ந்த நபர் தான். அவங்களுடைய ஒரு மிக நெருங்கிய நண்பர் என்று சொல்றாங்க. மேபி இவங்களோட ரெக்கமெண்டேஷனும் இவங்களோட இது மூலியமா உள்ள வராரான்றது எனக்கு தெரியல. அந்த கேட்டகரியில இவரும் உள்ள வரார். ஓகே, அடுத்ததா பத்தாவதா வந்து பாத்தீங்கன்னா ஒபினியல் ஷாபு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓல்டு ஆக்டர், பழம்பெரும் நடிகர், அந்த கேட்டகரியில இருக்காரு. ஸோ எப்பவுமே இந்த பிக் பாஸ் வீட்டில் எல்லா ஏஜ் குரூப் கேட்டகரியும் இருப்பாங்களே, அந்த கேட்டகரியில அந்த பழம்பெரும் கேட்டகரியில இவர் உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ உள்ள வந்து என்ன பண்றாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து ஜஸ்டின் மோகன். இவர் ஒரு சீரியல் ஆக்டர் மக்களே. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பிக் பாஸ்ல ஒரு வழக்கம் இருக்கு, நான் ஒன்னாவது சீசன்ல இருந்து ட்ரை பண்றேன், ரெண்டாவது சீசன்ல இருந்து ட்ரை பண்றேன்ற மாதிரி பல பேர் முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்கல்ல. இவர் ரெண்டாவதுல இருந்து ரெண்டாவது மூணாவது சீசன்ல இருந்து ட்ரை பண்ணிருக்காரு. வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும்னு வெயிட் பண்ணி கடைசியில ஏழாவது சீசன்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ பல நாள் காத்திருப்புக்கு பலன். வீட்டுக்குள்ள போய் அவர் என்ன பண்றாருன்றதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமே தவிர்த்து பார்க்கலாம். ஆனா அந்த ஏக்கத்துக்கு செயல்படணும் ஒழுங்கா, பார்த்தா தெரியும். ஓகே, அடுத்து அப்பானி சரத். இவர் வந்து ஒரு ஆக்டர், செலிபிரிட்டி, ஒரு நல்ல பாடி ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு பர்சனா தான் இருக்கேன் இருக்காரு. ஐ மீன் அந்த சொல்றேன்னா அந்த பிசிக்கல் டாஸ்க்கு இந்த மாதிரி ரீஜன் கேட்டகரியில கொஞ்சம் டஃப் கேண்டிடேட்டா இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் மக்களே. அடுத்து அனுமால். இவங்க ஒரு சீரியல் ஆக்டர். நான் போன வீடியோல ஃபர்ஸ்ட் ஒரு கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல சொன்னல, ஃபர்ஸ்ட் அவங்க தான் சொல்லியிருந்தேன். அவங்களும் ஒரு பாப்புலரான சீரியல்ல நடிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த ரியாலிட்டி ஷோலாம் இருக்குல்ல, கலக்க போவது யாரு விஜய் டிவில, அந்த மாதிரி அங்க ஒரு வந்து ஸ்டார் மேஜிக் காமெடி ஷோ ஒன்று இருக்கு. அந்த காமெடி ப்ரோக்ராம்ல ஒரு ஃபேமாவே இருந்திருக்காங்க. அவங்களுமே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்க. பதினாலாவதா வந்து பாத்தீங்கன்னா தீபக் மோகன். அவர் ஒரு stand up comedian. Okay, reality ஷோல ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியனா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் வீட்டுக்குள்ள போறார் அப்படின்றது தகவல். அடுத்து முன்ஷி ரஞ்சித். இவர் ஒரு ஆக்டர். ஓகே, இவரு Bigg Boss season six Malayalam நடந்துச்சு இல்லையா, சீசன் சிக்ஸ்லயே அவர் வீட்டுக்குள்ள போக வேண்டிய சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்குது. பட் அதுக்கு நடுவுல வந்து ஒரு மூவி கமிட்மெண்ட் கிடைச்சிருக்கு அவருக்கு. அந்த மூவி கமிட்மெண்டால பிக் பாஸா மூவியா அப்படின்ற ரெண்டு விஷயம் இருக்கும்போது நான் மூவி போறேன்ப்பா அப்படின்ற மாதிரி மூவி செலக்ட் பண்ணிட்டாரு. போன வாட்டி நானா மிஸ் பண்ணேன், இந்த வாட்டி நானா வந்துடுறேன் அந்த கேட்டகரியில அவரும் வந்து சேர்ந்திருக்காரு. இந்த பதினஞ்சு பேர் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இவங்கெல்லாம் நூறு சதவீதம் கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட்ஸ் அப்படின்றது தான் குறிப்பிட்டத்தக்க விஷயம். ஓகே, அடுத்து ஒரு மூணு பேர் சொல்ல போறேன், அதுதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன்ல. அதுல ஆர்ஜே பின்சி, இவங்க ஒரு ஆர்ஜே, கிட்டத்தட்ட வந்து இவங்க ஒரு தொண்ணூறு சதவீதம் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த கடைசி நேரத்துல வைல்ட் கார்டா போகலாம், இல்ல சிறிய மாற்றங்கள் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சில ட்விஸ்ட்லாம் வச்சிருப்பாங்க பிபி க்ரூ மெம்பர்ஸ். அந்த ட்விஸ்ட்ல இவங்களுக்கு என்ன அமையுதுன்றது வெயிட் பண்ணி பார்த்தா தான் நமக்கு தெரியும். இது ஒண்ணு. அடுத்து ரேணு சுதி, கான்ட்ரவர்சியலான ஒரு பர்சன் மக்களே. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க பண்ற சில விஷயங்கள்ல நிறைய கான்ட்ரவர்சியா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
அதுல குறிப்பா வந்து அந்த வீடு ஏதோ விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயமா ஆயிருக்கு. அதுல பல போலீஸ் கேஸுமே அவங்க மேல இருந்திருக்கு. பிக் பாஸ் டீமுக்கு இவங்க வீட்டுக்குள்ள வந்தா நிறைய கான்ட்ரவர்சி வரும், கண்டென்ட் கிடைக்கும், டிஆர்பி கிடைக்கும்ன்ற மாதிரி பிக் பாஸ் டீமோட எண்ணமா இருக்கு. ஆனா அந்த வீட்டுக்குள்ள போறது இந்த போலீஸ் கேசஸ்ல இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது சில சில பிரச்சனைகள் வந்தா மட்டுமே அவங்க வீட்டுக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. பார்க்கலாம், அவங்க வீட்டுக்குள்ள போனா கண்டென்ட், ஆனா அது போலன்னா பிக் பாஸ் டீமுக்கு கொஞ்சம் இதுவாகும். ஓகே, ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ரேகா ரத்தீஷ், இவங்க வந்து ஒரு சீரியல்ல ஒரு சீனியர் ஆக்டர். இவங்களுமே அந்த வயசான கேட்டகரியில, ஐ மீன் கொஞ்சம் ஏஜ் அந்த கேட்டகரியில ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ் அந்த கேட்டகரியில இருக்க ஒரு பர்சன் தான். அவங்களுக்கும் அந்த கன்ஃபர்மேஷன் வருமா வராதா அந்த கேட்டகரியில இருந்துட்டு இருக்கு. ஒரு நைன்டி பர்சன்டேஜ் சொல்லலாம், நான் கன்ஃபார்ம்ல சொல்ல முடியாது. ஸோ இந்த பதினெட்டு பேர் தான் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் மலையாளத்துல சென்னையில நடக்க போற அந்த வீட்டுக்குள்ள போக போறாங்க. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்ச தகவல். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. ஸோ இதுதான் பிக் பாஸோட கண்டஸ்டன்ட் லிஸ்ட் மக்களே. அடுத்து தமிழ் பிக் பாஸோட அப்டேட்ஸ் அடுத்தடுத்த வீடியோல வரும். தமிழ், தெலுங்கு இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் வந்திருக்கும். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க பண்ண வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். மறக்காம நேஷனல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக்கும் பண்ணிட்டு உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. நீங்க போடுற ஒரு லைக் மூலியமா ஒரு பத்து பேர்ல இருந்து ஒரு இருபது பேர் இந்த மாதிரி வீடியோ பல பேருக்கு போய் சேர்றதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதையும் மறக்காம பண்ணிருங்க. Bye guys.